உங்களுக்கு தெரியுதுங்களா? உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு?
வேற லெவல் ப்ரோ. அப்படியே பளிச்சுன்னு புது டைல் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ இது பாருங்க, இங்கே ஒயிட் சிமெண்ட் தெரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம் ஆமாம்.
இங்கே நல்லா இருக்கு.
ம் ம்
இங்கே நம்ம போடுறோம் பாருங்க, ஸ்டெயின் மட்டும் தான் வரும், ஒயிட் சிமெண்ட் எதுவுமே ஆகாது. தெரியுதுங்களா?
ஆமாம். ஆ ஆ ஆ
ஸ்டெயின் மட்டும் தான் போகும், ஒயிட் சிமெண்ட் எதுவுமே ஆகாது. அவ்வளோதான். இந்த அப்படியே பண்ணிட்டு இருக்கோம். அந்த லிக்விடே நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ம் ரொம்ப ஹார்டாலாம் தேய்க்க தேவையில்ல.
இல்லை ஒரு வாரில் தேய்க்கலாம் பாருங்க, ஒரு வாரில் கூட தேய்க்கலாம்.
ஆமாம்,
சும்மா சும்மா லைட்டாக தேய்ச்சா வந்துடும்.
வேற லெவல் ப்ரோ. ஓகே,
பார்த்துட்டீங்கன்னா இது ஸ்மெல்லே இருக்காது உங்களுக்கு. முதல்ல நீங்கள் முதல்ல இல்லை நீங்கள் முதல்ல பாருங்கள்,
என்ன ப்ரோ ஆசிட் மோந்து பார்க்குறீங்க? எதுவுமே இல்லையே ப்ரோ, அந்த நெடி எதுவுமே இல்லை.
ஸ்மெல்லே இருக்காது. இதை பாருங்க, இதை பாருங்க.
அந்த ப்ரோ என்ன ஆசிட் கையில் ஊற்றி கழுவிட்டு இருக்கீங்க?
இல்லை ஒன்றுமே ஆகாது, ஒன்று ஹார்ட் ஸ்டெயின் ரிமூவர், ஹெச்எஸ்ஆர்ன்றது ஹார்ட் ஸ்டெயின் ரிமூவர், உப்பு கரைக்காக ஃபுல்லாக பண்ணுறது.
ஓகே. ஆ ஆ ஓகே.
இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், தௌசண்ட் எம்எல், ஒரு லிட்டர் நூறுரூபா.
ஒரு லிட்டர் வந்து நூறுரூபா.
ஆமாம்,
ஓகே. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இந்த வீடியோக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை வரைக்கும் டிராவல் பண்ணி வந்திருக்கோம். சென்னையில் எங்க இருக்கோம் அப்படின்னா எர்த் மஸ்க் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியில தான் இருக்கும். ஸோ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்றதுக்காக தான் ப்ரோ வந்து நம்ம கூட ஜாயின் ஆயிருக்காரு. ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
நம்ம கம்பெனியில என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ப்ரோ?
நம்ம கம்பெனியில் கிளீனிங் லிக்விட்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
கிளீனிங் லிக்விட்ஸ்னா என்னென்ன type of cleaning liquids bro?
Hard stain remover ஹெச்எஸ்ஆர்னு நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay.
அது வந்து Salt stain, அந்த உப்பு கரை அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்.
உப்பு கரை இருக்கிறது எல்லாமே அதை எடுத்துரும். ஓகே, வேற ப்ரோ?
ஆமாம், ஏ மர்ஸ்க்கு மல்டிபர்பஸ் கிளீனிங் லிக்விட்னு ஒன்று பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அது வந்து அந்த ஸ்டிக்கி ஸ்டெயின்ஸ், இந்த ஆயில் ஸ்டெயின்ஸு, மற்றபடி ஸ்டிக்கியாக இருக்கும்ல, ஆ ஆமாம், அந்த மாதிரி ஸ்டெயின்ஸ் எல்லாமே மஸ்ட் தான்.
ம் கிச்சன்லலாம் அந்த ஆயில் பச பசன்னு ஆகும் இல்லையா, அதெல்லாமே அந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் பார்க்கலாங்களா?
ஆ இதுதான் ஹெச்எஸ்ஆர்.
ஓ, இதுதான் ஹெச்எஸ்ஆர். இப்போ இதை வச்சு என்ன பண்ணலாம்?
இதை வச்சு டைல்ஸ் உப்பு க்ளீன், உப்பு கரை அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு
ஓகே, இப்போ இது எல்லாமே வந்து எவ்வளோ நிறைய இவ்வளோ பெருசுக்கெலாம் லேயராக உப்பு ஃபார்ம் ஆயிருக்கும், அதெல்லாம் கிளியர் பண்ணிருமா?
கிளியர் பண்ணலாம். இதுலேயே நம்பர் கொடுத்துருப்போம். அவங்க கேட்டாங்கன்னா எப்படி யூஸ் பண்ணணும்னு முதல்ல கூட சொல்லிக் கொடுப்போம், சொல்லிக் கொடுப்போம்.
ஆ ஓ, நீங்களே கூட சொல்லிடுவீங்க.
இது மல்டிபர்பஸ் கிளீனிங் லிக்விடு.
சூப்பர் சொன்னீங்க இல்லையா?
இப்போ இது புதுசாக போட்டிருக்கோம்.
ஓ Okay okay.
இது வந்து மஸ்க்கு.
மஸ்க்னா எப்படி அந்த பிசு பிசுப்பாக சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், ஸ்டிக்கி எண்ணெய் பிசுக்கு, இந்த பாத்ரூமில் இருக்கிற பிசு பிசுப்பு எல்லாமே ஸ்டிக்கியாக எதெல்லாம் இருக்கோ அந்த ஸ்டெயின்ஸுக்கு எல்லாமே இதுதான் மல்டிபர்பஸ்.
ஆ ஆ ஆ ஆ இது எல்லாமே. இப்போ இது என்ன ப்ரோ, ஆசிட் டைப்பா ப்ரோ இது?
ஆமாம், இது ஆசிட் டைப். நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இது ஸ்மெல்லே இருக்காது உங்களுக்கு.
ஓகே.
முதல்ல நீங்கள் முதல்ல இல்லை நீங்கள் முதல்ல பாருங்கள்,
என்ன ப்ரோ ஆசிட்டை மூந்து பார்க்குறீங்க? எதுவுமே இல்லையே ப்ரோ, அந்த நெடி எதுவுமே இல்லை.
ஸ்மெல்லே இருக்காது. இதை பாருங்கள், இதை பாருங்கள்.
அந்த ப்ரோ என்ன ஆசிட்டை கையில் ஊற்றி கழுவிட்டு இருக்கீங்க?
இல்லை ஒன்றுமே ஆகாது, ஒன்றுமே இது பாருங்கள்,
ஓ,
ஒன்றுமே. நீங்கள் கூட கை வச்சு பாருங்கள். இதை பாருங்கள், உங்கள் கையில் எடுங்க. இதை பாருங்கள், உங்கள் உங்கள் கையிலையும் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது.
எரியுமா? என்ன ப்ரோ பச்சை தண்ணி ஊற்றுன மாதிரி இருக்கு கையில்.
அப்படி தான் இருக்கு. ஆனால் பவர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், கீழே பவராக இருக்கு.
ஆமாம், ஒன்றும் இருக்கா ஸ்மெல். ஆனால் க்ளவுஸ் மஸ்ட்டு.
க்ளவுஸ் மஸ்ட்டு.
ஆமாம், ஏன்னா வெட்டுக்காயம் தான் இருந்தா வெட்டுக்காயம் தான் இருந்தால் எரியும்.
ஆனால் எரியலையே, எதுக்காக? ஆ ஓ, ஸோ அதனால க்ளவுஸ் போட்டு தான் யூஸ் பண்ணணும்.
அதனால் க்ளவுஸ் மஸ்ட்டு. ஆமாம், சில பேர் சென்சிட்டிவ் ஸ்கின் இருப்பாங்க, மற்றபடி ஒன்றுமே இருக்காது.
ஓகே, இப்போ இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம், வீட்டில் இருக்க லேடிஸ் ஜென்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், ஸ்மெல் எதுவுமே இருக்காது. ஆமாம் ஆமாம், பவர்ஃபுல்லாக இருக்கும்.
எதுவுமே ஸ்மெல்லு சுத்தமாக இல்லை. ஆசிட்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
அந்த ரோஸ் வாட்டர் மாதிரி தான் இருக்குது அது. சூப்பர். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கு இல்லையா?
ம்
ஆ, இதை எடுத்துட முடியுமா?
ஆ இதெல்லாம் எடுத்துடலாம், இதெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம்.
ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ இதை வந்து இதான் பிஃபோர், இப்போ இதை ஆஃப்டர் எப்படி அந்த இதை யூஸ் பண்ணி எப்படி மாத்துறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஹெச்எஸ்ஆர்னு சொல்றீங்க இல்லையா, இந்த ஹெச்எஸ்ஆரை நம்ம எது எதெல்லாம் யூஸ் பண்ணலாம்? எப்படி டைரக்டா யூஸ் பண்ணலாமா, இல்லை தண்ணி கலந்து தான் யூஸ் பண்ணலாமா, எப்படி யூஸ் பண்ணணும்?
ஹெச்எஸ்ஆர் வந்து நீங்கள் ஹார்ட் ஸ்டெயின் ரிமூவர் எப்படி யூஸ் பண்ணணும்னா, டேரெக்டாக நீங்கள் தண்ணி கலக்காமே யூஸ் பண்ணலாம். அதிகமான உப்பு கரைங்க இருக்கிற இடத்துல, ஹெவியான ஸ்டெயின்ஸ் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். சில சமயம் வந்து தண்ணி கலந்து யூஸ் பண்ணுற போல இருக்கும். அது எப்படின்னா, அந்த ஸ்டீல் டேப்பு அந்த மாதிரி நேச்சுரல் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணும்போது தண்ணி கலக்க தேவைப்படும். நார்மலாக நம்ம வீட்டுக்கு மாப்பு பண்ணுவோம்ல, மாப்பிங் பண்ணுவோம்ல, அப்போ வந்து நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஹெச்எஸ்ஆர் ஊற்றி நீங்கள் மாப்பிங் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். பொங்குது ஓகேங்களா? ஹெச்எஸ்ஆர் பண்ண பொங்குது. நார்மலாக நீங்கள் துணி வச்சு தேய்ச்சாலே வந்துடும் ஓகேங்களா? வீட்டில் பழைய பாத்திரம் தேய்க்கிற நார் இருந்ததுன்னா போதும் உங்களுக்கு. கொஞ்சம் தான் ஊற்றிருக்கோம் பாருங்கள். இது ஒரு லிட்டர் பாட்டில் தான் இது. உங்களுக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு?
வேற லெவல் ப்ரோ, அப்படியே பளிச்சுன்னு புது டைல் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ உங்களுக்கு ஸ்மெல் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறீங்க தெரியுதா?
ஆமா ஆமா, பக்கத்துல தான் நிக்கிறேன்.
நெடி இல்லை.
அவ்வளோ ஊத்துறீங்க, சுத்தமா அந்த ஆசிட் நெடியே இல்லையே.
ஆமாம்
ஆனா அது ஆசிட் தானா?
ஆமாம், ஆசிட் பேஸ் தான். அவ்வளோதான். இந்த ஒரு அப்படியே பண்ணிட்டு இருக்கோம். அந்த லிக்விடே நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ம், ரொம்ப ஹார்டாலாம் தேய்க்க தேவையில்ல.
இல்லை ஒரு வாரில் தேய்க்கலாம் பாருங்க, ஒரு வாரில் கூட தேய்க்கலாம்.
ஆமா,
சும்மா சும்மா லைட்டாக தேய்ச்சா வந்துடும், நல்லாயிருக்கும்.
வேற லெவல் ப்ரோ. இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்க நானும் ஏகப்பட்ட பிராண்டட் லிக்யூட்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன்.
இது எப்படி இருக்குது? ஈஸியாக இருக்குல்ல?
ஈஸியா இருக்கு,
அப்படியே கரைஞ்சிடும். அந்த லிக்விடே நீங்கள் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுடலாம்.
அவ்வளோதான். ஆ
இப்போ வால் பாருங்கள், வால் அந்த லிக்விடை தேய்ச்சிக்கலாம்.
ஆ ம், இப்போ அந்த உப்பு கரையும் வந்துருமா ப்ரோ? ஆமா ப்ரோ.
தெரியுதுங்களா உங்களுக்கு? அழகாக போயிடும் ஈஸியாக.
ஆ,
இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு? தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது தெரியுது, டிஃப்ரென்ஸ் தெரியுது ப்ரோ.
தெரியுதுங்களா?
செம்ம.
இப்போ இந்த லிக்விட் இங்கெல்லாம் பொங்குது பாருங்க. இன்னமும் அந்த லிக்விடே அப்படியே எடுத்துகிட்டு போகலாம் ஃபுல்லாக.
ஆ ஆ ஓ, இப்போ அந்த டைல்ஸ் ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த ஜாயிண்ட்ல இருக்கிறதும் போயிடும் இல்லையா?
ஆமாம், ஜாயிண்ட்டில் இருக்கிறதும் ஸ்டெயின் போயிடும். ஆனால் ஒயிட் சிமெண்ட் தான் ஆகாது.
ஆ, ஒயிட் சிமெண்ட் எதுவும் ஆகாது.
ஆமாம், இது வந்து லோக்கல் பாத்ரூம்ன்றதால அவங்க ஏதோ லோக்கல் போட்டுறதால ஜாயிண்ட் கொஞ்சம் போயிட்டுருக்கு.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒயிட் சிமெண்ட் எதுவுமே ஆகல பாருங்க. நம்ம போட்டது ஒயிட் சிமெண்ட் ரியாக்ட் கூட ஆகாது. ஈபாக்சி எதுவுமே எதுவுமே ஆகாது நமக்கு. இது பாருங்க, இங்கே ஒயிட் சிமெண்ட் தெரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம், ஆமாம்.
இங்கே நல்லா இருக்கு.
ம் ம்,
இங்கே நம்ம போடுறோம் பாருங்க, ஸ்டெயின் மட்டும் தான் வரும், ஒயிட் சிமெண்ட் எதுவுமே ஆகாது. தெரியுங்களா?
ஆமாம். ஆ ஆ ஆ, ஆமாம்.
ஸ்டெயின் மட்டும் தான் போகும், ஒயிட் சிமெண்ட் எதுவுமே ஆகாது. அப்படியே புதுசு போல ஒயிட் சிமெண்ட் தெரியுதுங்களா? ஜாயிண்ட்லாம் போகாது.
ஓ,
இதெல்லாம் இப்போ போயிடும் சல்லுன்னு பாருங்கள், ஊறிடுச்சு ஆல்ரெடி.
ம் ம்
சரிங்களா?
ஆமாம்.
ஆல்ரெடி ஊறிடுச்சு.
ஸோ இன்னும் லைட்டாக ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற விட்டு இது பண்ணோம்னா இன்னும் சீக்கிரம் போயிடும் இல்லையா?
இன்னும் ஈஸியாக இருக்கும். ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது.
வராத கடை கூட வந்துடும்.
ரொம்ப நேரம் ஊறினா லூஸ் ஆகி திருப்பி டைட் ஆகிடும்.
ஓ ஓ ஓ ஆ.
ரெண்டு நிமிஷம் தான் கரெக்டான டைம்.
பாட்டி எத்தனை வருஷமாக இந்த பாத்ரூம் பார்த்துட்டு இருக்கீங்க?
பத்து வருஷம்.
பத்து வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இதுக்கெல்லாம் எப்படி கழுவுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க?
நான் விலைக்கு வாங்குவேன்.
வாங்குவீங்க இல்லை என்ன என்ன போடுவீங்க?
ஆஸ்ட்டு ஆஸ்ட்டு
ஆசிடா? ஓகே, ஆசிட் போட்டால் இப்போ இந்த அளவுக்கு வந்துருமா? அவர் கழுவிட்டு இருக்காரு, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு வருமா?
இல்லை இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
எப்படி இருக்கு? பரவாயில்லையா? இந்த பரவாயில்ல, நல்லா இருக்கா?
இப்போ பரவாயில்ல, நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்குது.
நீட்டாக இருக்கா?
ம்.
சூப்பர் பாட்டி. ப்ரோ ரொம்ப thanks. எங்களுக்கு வீடியோ டெமோ காட்டினது இல்லாமல் ஒரு சோஷியல் சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்டீங்க. ஸோ அந்த பாட்டி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
ஆ
இது என்ன ரேட் வருது ப்ரோ? இப்போ ஹெச்எஸ்ஆர் அப்படின்றது என்ன ரேட் வருதுங்க?
ஹெச்எஸ்ஆர்ன்றது ஹார்ட் ஸ்டெயின் ரிமூவர்.
ஓகே.
ஹெச்எஸ்ஆர்ன்றது ஹார்ட் ஸ்டெயின் ரிமூவர், உப்பு கரைக்காக ஃபுல்லாக பண்ணுறது.
ஆ ஆ ஆ ஓகே.
இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், தௌசண்ட் எம்எல், ஒரு லிட்டர் நூறுரூபா.
ஒரு லிட்டர் வந்து நூறுரூபா.
ஆமாம்,
ஓகே. இப்போ இது மஸ்க்குன்றது
மஸ்க் வந்து மல்டிபர்பஸ் கிளீனிங் லிக்விட் இது.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ
ஆமாம், ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கோம்.
ஆ
இப்போ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அப்படியே பாதிக்கு பாதி ரேட் இதுவாகுது.
குறைக்கிறீங்க.
ஆமாம், கம்மியாகுது.
Super bro. So இப்போ இது வந்து நான் இப்போ எனக்கு இது மட்டும்தான் வேணும், கஸ்டமர் வந்து இது மட்டும்தான் வேணுன்றாங்க, இதை மட்டும் கொரியர் பண்ண முடியுங்களா?
கொரியரில் உங்களுக்கு அங்கங்கே கடைங்கள்லேயே கிடைக்குது. எல்லா எல்லா மாவட்டத்திலும் கடைங்கள்லேயே கிடைக்குது.
ஓ, கிடைக்குது. Okay okay.
Just அந்த நம்ம இப்போ நம்பர் சொல்கிறோம், அந்த நம்பருக்கு அவங்க பின்கோடு அனுப்பிச்சா போதும்.
ஆ
அந்த பின்கோடில் எங்கெல்லாம் கிடைக்குதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
சூப்பர். உங்கள் ஏரியாவிலே இது வந்து கிடைக்குது. நீங்கள் வந்து ஜஸ்ட் இப்போ கீழே வந்து ஒரு நம்பர் போயிட்டுருக்கோம், அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்கள் ஏரியா என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா அங்கே எங்கே கிடைக்குது, எந்த கடையில் கிடைக்குதுன்ற டீட்டெயில் நீங்களே சொல்லிடுவீங்க.
ஆமாம், டீட்டெயிலாக அனுப்பிச்சிடுவேன்.
செம்ம தரம் ப்ரோ.